காவியம் பாடவா காதலே.
ஏழா ரோசாப்பு, சமைச்சிட்டியலா?
எல்லாம் ஆயிட்டுமா, கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு. ரோசாப்பு, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா? கிட்டத்தட்ட முடிஞ்சிட்டுக்கா. கொத்தமல்லி சாதமும் புதினா சாதம் மட்டும்தான் செய்ய வேண்டியிருக்கு. அதான் செஞ்சிட்டு இருக்கா, செஞ்ச உடனே வேலை முடிஞ்சிடும். அப்படியே சரி சரி. ஏதோ நாயகி வந்து வாய் வச்சிடாம கொஞ்சம் கண்ணு காட்டமா நின்னு பாத்துக்கிடுங்க. வளகாப்பு என்ன சொட்டு நேரத்துல ஆரம்பிக்க போறோம். ஆமா, சரோஜாம்மா எங்க இருக்காவ? அங்கதான் நிக்காவளோ? ஆமா, அவியெல்லாம் அங்கதான் இருக்காவ, கூடமாட வேலை செஞ்சிட்டு இருக்காவ. வர சொல்லணுமா? ஆமா, கொஞ்சம் வர சொல்லுமா, வளகாப்பு ஆரம்பிக்கணும்ல. அந்த வர சொல்லிக்கா.
எம்மா, உனக்கு சரோஜாக்கு என்ன உறவு? அவிய அம்மையோட மேல நின்னு நின்னு அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. சரோஜாக்கு பெரியம்மையோ?
இல்லை பாட்டி, சரோஜாக்கு இவர்கள் அத்தை.
அத்தையா?
ஆமா ஆமா, அத்தைதான். சரோஜா என்னோட அண்ணன் பிள்ளைதான்.
ஓ அப்படியா? சரோஜா அப்பா கூட பிறந்து கப்பல் அரசியா நீ?
கப்பல் அரிசியோ புழுங்கல் அரிசியோ பச்சை அரிசியோ, அத்தை அத்தை தான்.
அத்தை அத்தை தானே எனக்கும் தெரியும். நான் மட்டும் என்ன சித்தப்பா சொன்னேன்?
சரி சரி, அரட்டை அடிச்சிட்டு போதும், உள்ள போவாங்க. என்ன சொட்ட நேரத்துல வளகாப்ப ஆரம்பிச்சிடுவாவ, அவிய சமையல் வேலையை பாத்துக்கிடுவாவ, நீங்க உள்ள போங்க. சரி ஆண்டி. என்ன நீலாம்பரி? மைனி, வளகாப்பு ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? நேரம் ஆகுதுல்ல. ஆமா நீலாம்பரி, நானும் உங்ககிட்ட வந்து சொல்லலாம் தான் இருந்தேன். ஆரம்பிச்சிருவோமா? ஆரம்பிச்சிடலாம். நீ போய் சரோஜாவையோ மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து சேர்ல உட்கார வை, நான் எல்லா பொருளையும் எடுத்து வைக்கேன். சரி மைனி, வாங்க போவோம்.
நான்சி நிக்கிறியே, உட்காரு நான்சி. நின்னுட்டே இருந்தா உன் கால் வலிக்கும். நான்சி, நீ தான் இந்த வீட்டுக்கு புதுசு, நீ முதல்ல உட்காரு. அதுக்கு என்ன போட்டா போச்சு. நான் போய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு பாத்துட்டு வரட்டுமா? இந்த வீட்டுல மனுஷங்க தான் இருக்காங்க, மிருகமா இருக்க போகுது. சில ஜந்துக்கள் வெளியே இருந்து வந்தது வேணா முறைச்சிட்டு நிக்கும். ஐயோ, உன்னை எப்படி சொல்வேன் நான்சி? நீ கோவப்பட்டாலும் சிரிச்ச மாதிரியே தான் இருக்கும். ஆனா சில ஜந்துக்கள் வாயை கோணிக்கிட்டு உருன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டே நிக்கும். சிரிப்புனா அதுங்களுக்கு என்னன்னே தெரியாது. மூஞ்சூரோ மீஞ்சூரோ. நீ உட்காரு நான்சி, நான் போய் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
நான்சி, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? ஐயோ, இது சரியான தவளை கொட்டானா இருக்கும் போல இருக்க. இப்படி சிரிக்குது. நாய்கிட்ட இருந்து தப்பிச்சு பேய்கிட்ட மாட்டிக்கிட்டனோ. இவன் என்ன பண்றா? லேசா திரும்பி பாப்போம். ஹாய்.
சை,
இவளுக்கு மட்டும் திமிரு குறையவே குறையாது. எப்பதான் குறையுதுன்னு பாப்போம். என்ன நான்சி?
சுத்தி பாக்குறதுக்கு இது பெரிய வசந்த மாளிகை. இவர் அப்படியே சுத்தி காட்டிடுவார்.
நான்சி, ஏதோ கருகிற மாதிரி வாசனை வருதே, உனக்கு தெரியுதா? ஓ அப்படியா? அங்கேயா? நான் கூட பக்கத்துலதான் வருதோன்னு நினைச்சிட்டேன். சரி வா நான்சி, நம்ம போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம். டேய் பிரவீன் வாடா, நீயுமா ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க? ஏன்டா நான் வரக்கூடாதா? இது வந்து நான் குடும்ப ஃபங்க்ஷன் நினைச்சிட்டு வந்தேன். பார்த்தா ஆபீஸ் ஃபங்க்ஷன் மாதிரிலாம் இருக்கு. ஆபீஸ்ல வேலை செய்யற மொத்த பேரும் இங்கதான் இருக்காங்க. டேய், இது நீ சொல்லக்கூடாது, எல்லாரையும் நீ தானடா கூட்டிட்டு வந்திருக்க. நான் இந்த ஊருக்காரன், என்னோட ஒய்ஃபோட வந்திருக்கேன். ஆபீஸ்ல உள்ளவங்களெல்லாம் நீ தான் கூட்டிட்டு வந்திருக்க, என்ன சொல்ற? டேய் என்னடா நான்சி இப்படி சொல்றா? அதெல்லாம் அப்படிதான்டா. நான்சி வா, வீட்டை சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
சீ, கேட்டதுக்கு பதில் சொல்ல முடியாம விழுந்தாச்சு ஓடியான்.
சிஸ்டர், என்ன சிஸ்டர் பிரவீன் அவங்கள கூட்டிட்டு வந்திருக்கான், நீங்க என்ன ஓரமா நின்னுட்டு கோவமா இருக்கீங்க? மறுபடியும் உங்களுக்குள்ள சண்டையா?
இவன் கூட எல்லாம் சமாதானமா எப்படி வாழ முடியும்? என்னை எப்படி கடத்தி விடலான்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான்.
ஓகே சிஸ்டர், மறுபடியும் சண்டை போட்டீங்களா? நீங்க இப்படி விலகி நின்னா அவன் கைய வேற யார் யாரோ வந்துதான் பிடிப்பாங்க. நீங்க தாங்க அவனை பிடிச்சிட்டு கேப் விடாம போனோம். அவன் கொஞ்சம் அப்படிதான் திமிரா நடந்துக்கிடுவான். நீங்க அவனை விட்டுறக்கூடாது.
எப்படி வேணா ஒளிஞ்சு போறான். இதுக்கு மேல அவனால கண்டுக்கவே கூடாது.
ஓகே சிஸ்டர், உங்க இஷ்டம்.
சீ, பெரிய மன்மதன் நினப்பு இவனுக்கு. அவளும் அவ ஆளோ மூஞ்சியும் பார்க்க தேவாங்க மாதிரி இருக்கா. அவளா அவன் கண்ணுக்கு தேவாத மாதிரி தெரியுது போல. அவ கையை பிடிச்சிட்டு ஏதோ புதுசா கல்யாணம் ஜோடி மாதிரி சுத்திட்டு இருக்கான். சீ, என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டா இந்த மாதிரி எல்லாம் ஒரு அசிங்கம் பண்ணணும் இவன். இவன் வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கிட்டோம், அப்ப தெரியும் நான் யாருன்னு. அனுஷ்காமா, உனக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நினைச்சு கூட பார்க்கலமா. மாப்பிள்ளை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கூடிய சீக்கிரம் அதான் நடக்கும்னு நினைக்கிறேன். அவனுக்கு முன்னாடியே நீ எனக்கு இன்னொரு மாப்பிள்ளைய பாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஐயோ அனுஷ்கா, வேற என்ன பண்ண சொல்றா? இவன் கூட எல்லாம் என்னால வாழ முடியாது. கண்ட கன்றாவியெல்லாம் கூட்டிட்டு சுத்துறான். அவ பார்க்கவே நல்லா இல்ல. அவளை வர்ணிக்கிற வர்ணிப்பு ஒரு அளவே இல்ல. அவன் கீழே உட்காராதங்கிற, மேல நிக்காதங்கிற, கால் வலிக்குங்கிறான். என்ன என்னைக்கா சொல்லிருப்பானா பேதி இருப்பான். அனுஷ்காமா, மாப்பிளமா மாப்பிளைய மாப்பிள மண்ணாங்கட்டி பையன். அவனை பத்திலாம் என்கிட்ட பேசாத நீ. என்ன அசிங்கப்படுத்தவே இந்த ஃபங்க்ஷனுக்கு அவளை கூட்டிட்டு வந்திருக்கான். முதல்ல அந்த கரப்பான்பூச்சி அடிக்கணும், அதுக்கு பிறகு இவனை மிதிக்கணும். இது என்னோட குடும்பத்தோட ஃபங்க்ஷன், இதுக்கு அவளை கூட்டிட்டு வந்தா எனக்கு எங்க மரியாதை இருக்கு?
Function மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன நடக்குதுன்னு பாத்துக்கிட்டே இரு. ஐயோ அனுஷ்கா, மாப்பிள்ளை எதுவும் செஞ்சிடாதம்மா. அவனை எதுவும் செய்யாம விட்டாதான் தப்பு. இன்னைக்கு ஒரு வழி ஆக்கிறீங்க. என்னைய விட்டுட்டு அவன் எப்படி அவளை கூட்டிட்டு வரலாம்? ஃபங்க்ஷன் முடியட்டும், அதுக்கப்புறம் தான் அவனுக்கு இருக்கு, அவளுக்கும் இருக்கு. அனுஷ்காமா, அந்த பிள்ளை யாருமா? மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரியோ? அந்த கருப்பா பூச்சிலாம் சொந்தக்காரி. ஆபீஸ்ல வேலை பாக்குறேன்னு என் புருஷனை பார்த்து பார்த்து வலிஞ்சுக்கிட்டு தெரியா. அப்படியா? அவளை நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு இருக்கு பாரு அவளுக்கு. சரோஜா அம்மா கஷ்டப்பட்டாலும் இவ்வளவு தட்டு வரிசையெல்லாம் வச்சிருக்காவளே. அது மட்டுமா, சாப்பாடும் தான் மிக பிரமாதமாக செய்திருக்கிறார்கள். இல்ல பச்சைக்கிளி, ரொம்ப கஷ்டப்படியாவளே, ரொம்ப சிம்பிளா செய்வாவளோன்னு நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன். சரோஜா கவி அம்மா கல்யாணத்தை ஒழுங்கா பண்ணி வைக்கலனாலும் வந்து வளகாப்ப ரொம்ப நல்லா பண்ணிருக்காவ. ஆமா, ஒட்டைக்கு ஒரு பிள்ளை, அவளுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறாவ? கல்யாணத்தை தான் ஒழுங்கா செய்யல, அதனாலதான் வளகாப்ப நல்லா கிராண்டா பண்ணிருக்காவ. வீட்டுல பண்ணாலும் நாலு பேர் சொல்ற மாதிரி பண்ணிட்டாவல்ல. சரி சரி, ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்தது போதும், டக்கு புக்குன்னு வளையல போடுங்க. எல்லாரும் பசிக்குதுன்னு சொல்லியாவ சாப்பிட ஆரம்பிப்போம். அகிலாண்டம்மா, அனைவரும் வந்து விட்டார்கள். உங்கள் மூத்த மருமகளை மட்டும் காணுமே, எங்கே சென்றாள்? என்னது, அவளை காணுமா? இங்கதான் எங்கேயாவது இருப்பா. நீங்க வளையல போட ஆரம்பிங்க, அவளும் வருவா. அகிலாண்டம்மா, நான் வந்ததிலிருந்து கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். குழந்தையை காணவில்லை, நான் பார்க்கவும் இல்லை. எங்கே சென்றாள்? அடித்து தாய் வீட்டுக்கு துரத்தி விட்டீர்களோ? பச்சைக்கிளி, என்ன பேச்சு இது? என் மூத்த மருமகளும் உண்டாயிதான் இருக்கா. அவளை எப்படி நான் துரத்துவேன்? இங்கதான் எங்கனையாவது நிப்பா. பார்வா, நம்ம பங்குசனை ஆரம்பிப்போம், நேரம் ஆகுதுல்ல. எம்மாடி மருமகளே, பங்குசனை ஆரம்பிப்போமா? ஆ சரித்த. ஓனர்மா, நீங்களே முதல் வளையல உங்க மருமகளுக்கு போடுங்க. என் மருமகளுக்கு நான் தான் முத வளையல் போடுவேன், வேற யார் போடுவா? அப்படிதானம்மா மருமகளே? போடுங்க அத்தை.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
என்ன கோமரி, வளையல் போடிய நேரத்துல வந்து நிறுத்துனீங்க? ஆமா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தா?
ஏத்தே, அது வந்து இவ்வளவு நேரம் ரெடி ஆயிட்டு வந்தேன் தே.
ஆமா, உனக்கு மட்டும் ரெடி ஆகுறதுக்கு 4 மணி நேரம் ஆகும். நீ ஒரு சேலை எடுத்து சுத்திட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா கோமரி?
ஏத்தே, உங்களை மாதிரி சுத்தம்னா உடனே ஓடி வந்துடலாம். நான் கட்டியிருக்க மாதிரி அயன் பண்ணி கட்டணும்னா இவ்வளவு நேரம் ஆகும் தே. பாருங்க எவ்வளவு அழகா கட்டியிருக்கேன்னு.
சாவலிகட பொம்மை மாதிரி தான் மீறிக்கிட்டு வந்து நிக்க கோமரி. இங்க பங்கு சாமி உனக்கா இல்ல இவளுக்கா? அவள நல்லா அழகா ரெடி பண்ணுனா நீ மீறிக்கிட்டு வந்திருக்க போல்க.
ஏத்தே, அப்படின்னா நான் பண்ணக்கூடாதோ?
அகிலாண்டக்கா, உங்க மூத்த மருமவள தானே மாசமா இருக்கா, விடுங்க. ஆசையா ஏதோ ஒரு நல்ல சேலை எடுத்து கட்டியிருக்கா, கட்டிட்டு போட்டுமே. நான் அதுக்கெல்லாம் ஒண்ணும் சொல்லல. இவ்வளவு நேரம் கழிச்சு நிறுத்துங்கன்னு வந்து நிக்கல, அதுக்குதான் சொல்லியேன். ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கும் போது இப்படியா வார்த்தையில பேசியது?
சரி தே, அப்ப நல்ல வார்த்தை பேசட்டுமா? எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்க முன்னாடியும் ஸ்வீட் எடு கொண்டாடு.
ரொம்பவே ஜீவிதா அப்படியே கிலோ கணக்குல எடுத்துட்டு வந்த மாதிரி தான் பேசுவ. ஆமா, இப்ப எதுக்கு நிறுத்துங்க என்ன?
எத்தே, அது வந்து நான் நல்லா அழகா ரெடியாகி வந்திருக்கேன்ல, அதான் நான் முதல்ல வளையல் போடலான்னு நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொன்னேன். நான் ஃபர்ஸ்ட் வளையல் போடட்டுமா தே?
பத்து வளையலே 10 பவுன்ல காப்பு பண்ணிருந்தா எடுத்துட்டு வந்து போடு. இல்லனா இதுலயே நில்லு.
ஏத்தே, அப்படின்னா எல்லாரும் காப்பு தான் பண்ணிட்டு வந்திருக்கீங்களோ? எங்க காட்டுங்க, 10 பவுன் வளையல பாத்துருவோம்.
சொத்து நேரம் வாய மூடிட்டு நில்லு கோமரி. பீசுங்க வளையல் தான் எல்லாரும் வாங்கி வச்சிருக்கு.
இதுக்கு தான் இவ்வளவு பில்டப் ஆக்கும்.
என்னது, என்ன சொன்ன?
ஆ, ஒன்னும் இல்ல தே, வளையல போடுங்க.
போடதான் போறேன். ஏ ராசாத்தி, அத்தை வளையல் போடட்டுமாமா? சரி தே. ஏ பிரியங்கா, அங்க பாரா. பாத்துட்டு தான் இருக்கேன் மம்மி. பிரியங்கா, பிரவீன் பக்கத்துல பாரு, ஒரே கம்பளி பூச்சி உட்கார்ந்துருக்கு பாரு. எஸ் மம்மி. யார் இந்த பொண்ணு? அவன் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டான் போல. என்ன மம்மி சொல்றீங்க? பிரவீன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டானா? ஆமா பிரியங்கா, ஃபங்க்ஷனுக்கு நான் அனுஷ்காவை கூட்டிட்டு வரல, அவளதான் கூட்டிட்டு வந்தா. இந்த அனுஷ்கா ஃபங்க்ஷனுக்கு தனியா தான் வந்தா. அப்படியா மம்மி? காதல் அப்படின்னா புஸ்வான் ஆயிருச்சா? ஆமா பிரியங்கா, அதெல்லாம் எப்பவோ போயிட்டு. இவ சும்மா தான் அந்த வீட்டுல போய் இருக்கா இப்போ. அவன் இன்னொருத்தி கூட்டிட்டு வந்திருக்கத பார்த்தாலே தெரியல, ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் இருக்காவே. ஓஹோ, அப்படியே போதா கதை. இந்த அனுஷ்காவும் அந்த பிரவீனும் சேர்ந்துட்டு நீ எப்படி எல்லாம் கிண்டல் பண்ணிருக்காங்க தெரியுமா மம்மி? ஃபங்க்ஷன் முடியட்டும், ரெண்டு பேரையும் வச்சுக்கிறேன். பிரியங்காமா கொஞ்சம் இதுவும் மூஞ்ச பாரா, கடுகள்ளி போட்டா கூட வெடிக்காது, அந்த அளவுக்கு மூஞ்ச உருன்னு வச்சுட்டு உட்கார்ந்துருக்குதுங்க. Yes mummy. Mummy, இதுங்களுக்கு நான் எவ்வளவோ பரவாயில்ல. என் புருஷன் நீ எப்பவுமே விட்டு கொடுக்கவே மாட்டாரு. இந்த மாதிரி எவ்வளவு கூட்டிட்டு வந்து உட்காரவும் மாட்டாரு. ஏன் வேற பொண்ணுங்க கூட அவர் பேசி நான் பார்த்ததே இல்லை தெரியுமா? அதுக்கு தான் சொல்றேன், உன் புருஷனை மட்டும் விட்டே விட்டுறாத, எப்படியாவது அவரை கைக்குள்ள போட்டுக்க, அதாம்மா உனக்கு நல்லது. ஓகே மம்மி, இந்த ஃபங்க்ஷன் மட்டும் முடியட்டும், அப்புறம் தான் இந்த அனுஷ்காக்கும் பிரவீனுக்கும் இருக்கு.